அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்க காலசக்கரத்தில் பதினோராவது ராசி. காலபுருஷர்களின் கணுக்கால குறிக்கக்கூடியது இந்த கும்பராசி. இது வந்து வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி. இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம்னா அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரமும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க நீண்ட ஆயுள் உடையவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பராசிக்காரங்களுடைய புருவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய அங்க அமைப்பில் புருவம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மூக்கு அகன்ற மாதிரி இருக்கும், கழுத்து கொஞ்சம் சிறுத்த மாதிரி இருக்கும். எப்பவுமே இவங்களுடைய மூஞ்சில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சரளமாக பேசக்கூடிய ஒரு சிறப்பான குணம் இந்த கும்பராசிக்காரங்கிட்ட இருக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், பிடிவாத குணமும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஆத்ம பலம், மனோதிடம் இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். நியாயத்தை தைரியமாக எடுத்து கூறக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. மனப்பக்குவம் இல்லாமல் பேசுகிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா பக்குவமாக பேசக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நியாயத்தை தைரியமாக எடுத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருச்சு அப்படின்னா நன்றாக பழகக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் எடு இருப்பாங்க. பிடிக்காதவங்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். மற்றவங்கள கொஞ்சம் துல்லியமாக எடை போடக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. உழைப்பிற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்ற எல்லாத்தையும் விட கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடினமான வேலையை கூட ரொம்ப எளிதாக செய்து முடிச்சிடுவாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இரும்பு எஃகு சம்மந்தமான தொழிலெல்லாம் இவங்க செய்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இவங்களால வர முடியும். மன வாழ்க்கையை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணை இவங்களுக்கு சிறப்பாகவே அமைவாங்க. ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்களும் குடும்ப பற்று கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். சமுதாயத்தில் நல்ல பொறுப்பு, புகழ் இதெல்லாம் கிடைத்தாலும் குடும்ப பற்று இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. மனநிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிக்கனமானவங்க. ஆடம்பரத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. சேமிப்பு உங்ககிட்ட ஒரு அளவுக்கு இருக்கும். ஆனாலும் தேவைக்கேற்ப வசதிகளை உடைய வசதி இருக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பிள்ளைகள் பெருமைப்படணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க. பிள்ளைங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் வம்பு வழக்கு இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் ஒரு சிலருக்கு அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாகவே அந்த கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில் பிற்பகுதியில் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வெள்ளி சனிக்கிழ சனிக்கிழமையெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இவங்களுக்கு அமைந்திருக்கு. இவங்களுக்கு ஏற்ற திசை அப்படின்னா மேற்கு திசை கொஞ்சம் ஏற்ற திசையாக அமைந்திருக்கு. இவங்களுக்கு எல்லாமே பொது பலன்கள் தான். சரியாக ஒரு சில இது இருக்கலாம், ஒரு சிலது மாறாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை கணித்தா தான் அவங்களுடைய நேரம் லக்னத்தை பொறுத்து சில பலன்கள்லாம் மாறுபடும். சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது? இந்த ஆவணி மாதமாவது உங்களுக்கு ந நல்லது ஏதாவது வழங்கியிருக்கா, அல்லது ஏதாவது பிரச்சனை வருமா? அந்த கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொன்ன அவங்களுடைய இயல்பான குணங்கள்லாம் நான் உங்களுக்கு தெரிந்த கும்பராசிக்காரர்களோடு பொருந்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்நாட்டுடைய சிவனையை போற்றி தென்னாட்டுடைய இறைவா போற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் தீர்வு காணக்கூடிய ஐந்து பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க சூழ்நிலைக்கு ஏற்று செயல்படக்கூடியங்க, எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு திறன் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. எந்த ஒன்றிலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா இருந்தால் ஒரு சிலர் இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு இடைவெளி இருக்கும். கணவன் மனைவியோ அல்லது உறவுகள் வகையிலோ சின்ன சின்ன இடைவெளிகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது அவிட்ட நட்சத்திரக்காரர்களே. சுக்கிரன் ஆவணி மாதத்தில் சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பாலினம் தருமாறார் ஒரு சில பிரச்சனைகள் மாறும். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அவிட்ட நட்சத்திரக்காரர்களே. அதே மாதிரி இந்த குடும்பத்தினருடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசியில பதிவதனால கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடையூறுகள் அப்பப்போ வரும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல விரயஸ்தானத்தில் ஏற்படுவதால் புதிய இடம் வாங்குவதற்கான யோகம், புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம், புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்ப்ப கிரகங்கள் உச் சஞ்சரிப்பதனால உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. விவசாயிகளுக்கு இது ஏற்ற மாதமாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் இடம், வீடு இந்த மாதிரி வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் நாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து நீங்கள் மாரியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக சாதனைகள் பல செய்யக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு பிரச்சனை இது வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த டைம் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதனால தொடர்ந்து நீங்கள் பல பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல சாதனைகள் படைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் ஸ்தானத்தின் குருவின் பார்வை உண்டாவதுனால தொழிலில் இருந்த ஒரு சின்ன த தடைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த நிலையில் சூரியனால் வேலையில் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கணும். மனதில் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். அரசு வழியில் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும், கவனமாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகநிலை, பெரும்பாலான கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நிதானமான செயல்பட வேண்டிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் நட்புடன் மோதல், தாய்வழி உறவுகளுடன் சின்ன சின்ன சங்கடங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குருவின் பார்வையும் அஷ்டமஸ்தானத்தில் ஜீவ விரயஸ்தானத்தில் உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட்டாலும் ஒரு சில இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடலில் சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. எதிரிகள் செய்த சதியில் இந்த டைமில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். மேலதிகாரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூங்கும், கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்குது. உடல்நிலையை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போன மாதத்தை விட இந்த மாதத்துக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து, புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது.
சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரும். செவ்வாயால் விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆவணி மாதம் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கோபத்தை குறைத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகங்களை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.